அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 14/6/2025, ஜூன் மாதம் 14ஆம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் வைகாசி 31ஆம் நாள், இன்று சனிக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் தெரிந்து தெளிதல், குறள் 509. தேரற்க யாரையும் தேராது தேர்ந்த பின் தேறுக தேரும் பொருள். தெளிவுரை: எவரையும் ஆராயாமல் தெளியக்கூடாது. நன்றாக ஆராய்ந்த பின் அவரிடம் தெளிவாக கொள்ளத்தக்க பொருள்களை தெளிந்து நம்ப வேண்டும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: மேஷத்தில் சுக்கிரன், ரிஷபத்தில் சூரியன் விளிம்பில் இருக்க, மிதுனத்தில் குரு மற்றும் புதன், சிம்மத்தில் விளிம்பில் கேது மற்றும் செவ்வாய், மகரத்தில் சந்திரன், ராகு கும்பத்தில் விளிம்பில் இருக்கிறது, சனி மீனத்தில். கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். நீங்கள் இன்று செல்லும் இடங்களிலெல்லாம் உங்களின் மதிப்பு மரியாதை உயரும். குழந்தைகளுக்கு இன்று கலைகள் மீது நாட்டங்கள் ஏற்படும். நீண்ட தூர பிரயாணம் சென்று வருவீர்கள். இன்று அரசு வேலைக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு அதற்கான விஷயங்கள் தெரிய வரும். இன்று அரசு வேலைக்கு புதியதாக விண்ணப்பிக்க அதற்குண்டான தகவல்கள் இன்று உங்களுக்கு வரும். சொந்த தொழில் செய்ய ஆசை கொண்டவர்களுக்கு நல்ல வாய்ப்பு வரும். என்று சிலர் உணவு தொழில் தொடங்குவீர்கள். உடல்நிலை காரணமாக செல்ஃப் டிரைவிங் உங்கள் வீட்டில் யாரும் ஒத்துக்கொள்ளாத நிலையில் உங்களுக்கு தெரிந்தவர்களிடம் சொல்லி வைத்தபடி நல்ல மனதுக்கு நிறைவான டிரைவர் உங்களுக்கு அமைவார். இன்று சொந்த வீடு கட்டுவது குறித்த கனவு நனவாக்க என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைத்தீர்களோ அதெல்லாம் குழப்பமாக இன்று மனதில் வந்து போகும். உங்கள் சகோதரியின் வாழ்க்கை நிம்மதியற்றதாக இருப்பது குறித்து குடும்பத்தில் பேசுவீர்கள். என்று உங்கள் வயதிற்கு மீறிய நபர்களோடு நட்புகள் உண்டாகும். இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் அஜீரண கோளாறு, குடல் தொடர்பான நோய்கள், தசைப்பிடிப்பு, வயிற்றுவலி மற்றும் வாயு தொடர்பான பிரச்சனை, வீக்கம், சுவாச நோய்கள் இப்படியாக ஏற்படும். இன்று பூஜை சாமான் கடைகள், yoga centre, tuition centre, trust, நீதிமன்றங்கள், கோயில், பஞ்சாயத்து கூடங்கள், உயர்கல்வி நிறுவனங்கள் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று கலாநிதி, செல்வ கணபதி, ஜோதி லக்ஷ்மி, வெள்ளிங்கிரி, தங்கமணி, துரைமுருகன், ராமலிங்கம், கணபதி, குழந்தைவேல், தண்டபாணி இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் கீரை, பச்சை பயிறு, பூசணிக்காய், முள்ளங்கி, பீட்ரூட், வாழைத்தண்டு, சுண்டல், நெல்லிக்காய், ஊறுகாய், பால் கொழுக்கட்டை இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள்.
இன்று பச்சை, மஞ்சள் மற்றும் கருஞ்சிவப்பு நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.